27 நட்சத்திரங்கள் இருக்குன்னு நமக்கு தெரியும். நம்ம பிறந்த நட்சத்திரத்தை தான் ஜென்ம நட்சத்திரம் என்று சொல்கின்றோம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சில சூட்சமங்களை சொல்லித்தர இருக்கின்றன. உங்க நட்சத்திரத்திலிருந்து 6வது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் தான் உங்களோட அதி தேவதை நட்சத்திரம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நட்சத்திரம், எதிர்பாராத முன்னேற்றத்தை தரக்கூடிய நட்சத்திரம், நோய் நொடிகள் வந்தால் தீர்வுகளை தரக்கூடிய நட்சத்திரம், உங்களுக்கு பிரச்சனைகள் வந்தால் தீர்வுகளை தரக்கூடிய நட்சத்திரம் என்கின்ற ரகசியத்தோடு அந்த நட்சத்திரத்துக்கான தேவதை என்ன, சொல்ல வேண்டிய manthiram என்ன, செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன என்பதைத்தான் இந்த பதிவில் சொல்ல இருக்கின்றேன். ஸோ இந்த பதிவை முழுசாக பார்ப்பதே உங்களுக்கு ஒரு பெரிய தெளிவை ஏற்படுத்தும். உங்கள் நட்சத்திரம் இருக்குல்லங்க, அதுலேருந்து 6வது நட்சத்திரம் என்னன்னு பார்த்துக்கோங்க. மொத்தம் 27 நட்சத்திரம். உங்களுக்கு உதாரணமாக 1வது நட்சத்திரமாக இருந்துச்சுன்னா 7வது நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்துட்டு அந்த நட்சத்திரத்தோட சூட்சமத்தை நான் சொல்கிறேன். அதை நோட் பண்ணி வச்சுட்டு அந்த நட்சத்திரத்திற்கான அதிதேவதைகளையும் மந்திரத்தையும் தானிய பரிகாரத்தையும் நீங்கள் செய்தால் உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் ஏற்படும். புரிஞ்சுதுங்களா? ஸோ இதுதான் இதோட ரகசியம். மிக முக்கியமாக 16 செல்வங்களும் பெருகும். அதில் மிக முக்கியமான செல்வம் ஆரோக்கிய செல்வம். உங்களுக்கு ஏதாவது தொடர்ந்து நோய் இருக்கு, உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது தொடர்ந்து நோய் நொடிகள் இருக்குன்னா இதுல சொல்லக்கூடிய அந்த 6வது நட்சத்திர பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிச்சா முதல் கட்டமாக எப்பேற்பட்ட நோய் நொடிகளுக்கும் தீர்வுகள் கிடைக்கும். நல்ல மருத்துவர் கிடைப்பார், நல்ல மருந்து கிடைக்கும். இது ஒண்ணு. ரெண்டாவது, அந்த அதிதேவதையை நீங்கள் வழிபடும் போது நீண்ட காலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் சரியாகும், காரியங்கள் ஜெயமாகும். எல்லா காரியங்கள்லையுமே நீங்க எதிர்பாராத விதங்கள்ல வெற்றி அடைவீர்கள். புரிஞ்சுதுங்களா? ஸோ அதன்படி சொல்றேன். ஸோ முதல் அஸ்வதி மகம் மூலம் நட்சத்திரக்காரங்க இருக்காங்களா? இருக்கீங்களா? இருக்கீங்கன்னா முதல்ல கமெண்ட் பாக்ஸில் உங்கள் நட்சத்திரத்தை மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா யார் பார்க்குறீங்கன்னு எனக்கே தெரிகிறதில்ல. மென்ஷன் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுபதி மகம் மூலம் நீங்க துர்காதேவியை, துர்க்கையை வழிபட வேண்டும். உளுந்து வடையை பிரசாதமாக துர்க்கைக்கு வைத்து தான தர்மங்களை செய்து நீங்களும் சாப்பிட வேண்டும். என்னைக்கு? செவ்வாய்க்கிழமை மதியானம் 3 மணிலிருந்து 4:30 மணி. செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் துர்க்கைக்கு நீங்கள் எலுமிச்சம்பழம் தீபம் போட்டு குங்கும அர்ச்சனை பண்ணி உளுந்து வடையை பிரசாதமாக வச்சு ஒரு 5 பேருக்காவது அந்த உளுந்து வடையை கொடுத்துட்டு அந்த உளுந்து வடையை நீங்கள் காகத்துக்கு போட்டுட்டு நீங்களும் சாப்பிட ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய நீண்டகால நோய்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும்.
காரிய சித்திகளாகும், நீண்டகால காரிய தடைகள் சரியாகும், தேவதையின் ஆசிகள் மூலமாக வளர்ச்சி உங்களுக்கு பெருகும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அடுத்தது பரணி பூரம் பூராடம். பரணி பூரம் பூராடம். நீங்க எல்லாம் வல்ல சிவனை வழிபட வேண்டும். என்னைக்கு? திங்கட்கிழமை. திங்கட்கிழமை பிரதோஷ நேரம்னு சொல்லக்கூடிய 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ள சிவன் கோயிலில் சிவனுக்கு வில்வத்தை வைத்து உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு கருப்பு கொண்ட கடலை பிரசாதமாக சிவனுக்கு கொடுத்துட்டு கோயிலில் வரக்கூடிய ஒரு சில நபர்களுக்கு அந்த சுண்டலை பிரசாதமாக கொடுத்து வழிபாடுகளை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய அதிதேவதையின் ஆசைகள் கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும், காரிய தடைகள் சரியாகும், நோய் நொடிகள் சரியாகும். அடுத்தது கார்த்திகை உத்திரம் உத்திராடம். ஆஞ்சநேயரை வழிபட வேண்டும். புளியோதரையை பிரசாதமாக வைத்து வழிபட வேண்டும் என்று சனிக்கிழமை காலை 6 மணிலிருந்து 9 மணிக்குள்ள ஆஞ்சநேயர் கோயிலில் புளியோதரை ஆஞ்சநேயர் பிரசாதமாக வச்சு கோயிலில் வரவங்களுக்கு நீங்கள் அந்த பிரசாதத்தை அன்னதானமாக தந்து நீங்களும் சாப்பிடுவதன் மூலமாக அற்புதங்கள் அதிதேவதையின் மூலமாக ஏற்படும். ரோகிணி ஹஸ்தம் திருவோணம் எல்லாம் வல்ல திருப்பதி ஏழுமலையான் மிளகால் உருவாக்கப்பட்ட பொங்கல் அதைய பெருமாள் கோயிலில் பெருமாளுக்கு கொடுத்துட்டு என்று உங்கள் நட்சத்திர நாள் அன்று பண்ணலாம், அல்லது சனிக்கிழமை நாள் பண்ணலாம். பெஸ்ட் டைம் மார்னிங் 6 to 9. மிளகு பொங்கலை உங்கள் வீட்டிலேயே தயார் பண்ணி சாமிக்கு படைச்சிட்டு கோயிலுக்கு இருக்கிறவங்களுக்கு பிரசாதமாக கொடுத்துட்டு நீங்கள் எடுப்பதின் மூலமாக அதிதேவதைகள் உங்களை பார்க்கும் அதிசயங்களை ஏற்படுத்தி தரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் கணங்களின் அதிபதி செல்வத்தின் அதிபதி கற்பக விநாயகரான விநாயகரை வழிபட வேண்டும். தட்டப்பயிரை பிரசாதமாக வச்சு நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். வளர்வரை சதுர்த்தி தேய்வரை சதுர்த்தி என்று இதை நீங்கள் செய்ய வேண்டும். கருங்காலியாலான விநாயகரை வீட்டில் வைத்தும் இதை செய்யலாம். கைமேல் பலன்களை விநாயக பகவான் தருவார். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். திருவாதிரை சுவாதி சதயம் ஸ்ரீ மகாலட்சுமி சக்கர பொங்கல் தயார் பண்ணி நீங்கள் மகாலட்சுமிக்கு கொடுக்கலாம். மகாலட்சுமி படத்தை வீட்டில் வச்சிருந்தா செய்யலாம், அல்லது குத்து விளக்கு ஏற்றி மகாலட்சுமியாக நினைத்து இந்த வழிபாடை செய்யலாம். அல்லது பெருமாள் கோயிலுக்கு கூடிய மகாலட்சுமிக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை மாலை 4 மணிலிருந்து 7 மணிக்குள்ள சர்க்கரை பொங்கலை வைத்து தானம் பண்ணி நீங்களும் சாப்பிடுவதன் மூலமாக அதிதேவதைகளின் ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி உங்களுக்கு சிவன். பிரதோஷ நாட்கள்ல குருநாளான வியாழக்கிழமையில தேனை வைத்து லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து அந்த தேனை கோயில் இருக்கிறவங்களுக்கு தானம் தந்து அந்த தேனை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வந்தால் அதிதேவதைகளின் ஆசிகள் கிடைக்கும், காரிய சித்திகள் கிடைக்கும், காரிய வெற்றியை நீங்கள் பெறுவீர்கள்.
அடுத்தது பூஷம், அனுஷம், உத்தரட்டாதி வராகி தெய்வத்தை வழிபட வேண்டும். மாதுளையை பிரசாதமாக வைத்து பல நபர்களுக்கு கொடுத்து நீங்களும் சாப்பிட வேண்டும். வராகி கோயில் நிறைய இடத்துல இல்லாதது காரணமாக நீங்க கோயில்ல இருக்கக்கூடிய அம்மனையே வராகியாக நினைக்கக்கூடிய தன்மையில வச்சு கூட வழிபாடுகளை செய்யலாம். ஆனால் இப்போ மேக்ஸிமம் எல்லா ஊர்லையுமே வராகிக்கு ஒரு சிறு சிலையாவது வச்சிருக்கிறாங்க. இதை நீங்கள் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை செய்வது உத்தமம், நன்மையை கிடைக்கும். மாதுளம்பழத்தை உரிச்சு வச்சு வழிபாடுகளை செஞ்சுட்டு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட ஆரம்பிக்கணும். ஆயில்யம், கேட்டை, ரேவதி உங்களுக்கு செவ்வாய்க்கிழமையும் சஷ்டியும் முருகனுக்கு காலை 6 மணிலிருந்து 8 மணிக்குள்ள கற்கண்டு பாலை, பனங்கற்கண்டு பாலை பிரசாதமாக வச்சு அதை பல நபர்களுக்கு கொடுத்து நீங்களும் சாப்பிடுவதன் மூலமாக அதிதேவதைகளின் ஆசிகள் கிடைக்கும். அதன் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். அதன் மூலமாக செல்வ செழிப்பை பெறுவீர்கள். இந்த அதிதேவதைகள்னா என்ன? நான் சொன்ன மாதிரி உங்க நட்சத்திரத்திலிருந்து 6வது நட்சத்திரத்தோட அதிதேவதை நீங்க பிடிச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த தேவதையின் மூலமாக பல அற்புதங்கள் ஏற்படும். ஸோ இதைய மனசுல வச்சுக்கிட்டு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு இதைய நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. தீராத நோய் தீர, காரியத்தடை சரியாக, ரொம்ப நாளாக நடக்க வேண்டிய காரியங்கள் கைகூட, காரிய வெற்றி பெற இந்த தேவதை vazhipaadu கைமேல் பலன்களை தருகிறது. இதை இந்த புத்தகத்தில் வெவ்வேறு இடங்கள்ல பதிவு செஞ்சிருக்கோம். பல நபர்கள் அதை பயன்படுத்தி ஆல்ரெடி வெற்றியும் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ ஒரு அனுபவ பகிர்வுக்கான ஒரு பரிகாரமாகவே இதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்க, அற்புதங்கள் ஏற்படும். இதை எத்தனை நாளுங்க செய்யணும்? தொடர்ந்து செய்வது தான் பலன்களை ஏற்படுத்தி தரும். ஒரே ஒரு முறை எந்த பரிகாரமும் உங்களுக்கு வெற்றியை தராது. ஒரு பல முறை தொடர்ந்து நம்பிக்கையோடு செய்யும் போது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தருவார்கள். நட்சத்திரத்தை மட்டும் சரியாக கவனித்து நீங்கள் பிடித்து விட்டால் எப்படி வானில் அத்தனை இருள் இருந்தாலும் நட்சத்திரம் மட்டும் ஜொலிக்குதோ, உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் தனியாக ஜொலிப்பீர்கள். அதன் மூலமாக வெற்றியை அடைவீர்கள். நீங்கள் அனைவரும் அவ்வாறே வெற்றிகள் அடைய வேண்டும் என்பதற்காக தான் இதை பதிவு செய்கிறேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போ தொடக்கத்தில் சொன்ன மாதிரி இந்த புத்தகத்தை பற்றி சொல்லிடுறேன். இந்த புத்தகம் நம்ம குபேர பீடத்தில் நட்சத்திர வனம் வைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்குவதன் மூலமாக குபேர பீடத்தில் நட்சத்திர வனங்கிறது உங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கான ஜென்ம நட்சத்திரத்திற்கான விருட்சத்தை நட்டி அதற்குள்ள மூலிகைகளை வைத்து எந்திரங்களை வைத்து காப்பு கட்டி தொடர்ந்து அதுக்கு தினம் தினமும் பூஜைகள் செய்து வருகிறோம். அவ்வாறு செய்யும் போது அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். ஸோ அதுக்கு ஒரு ஃபண்ட் ரைசிங்காக உருவாக்கி எல்லாத்துக்குமே அர்ப்பணிக்கப்பட்டது தான் இந்த புத்தகமே. ஸோ இந்த புத்தகம் ஒவ்வொருத்தரோட வீட்லையும் இருக்க வேண்டியது. உங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கீங்கன்னா 4 பேர்த்துக்கான நட்சத்திர சூட்சங்கள் இதில் இருக்குது. அப்படி என்னங்க சூட்சம் இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு பகை எந்த நட்சத்திரம், உங்களோட நட்சத்திரத்தோட பேர் என்ன, உங்கள் நட்சத்திரத்துக்கான அதிர்ஷ்ட எண் என்ன, உங்கள் நட்சத்திரத்துக்கான தமிழ் பேர் என்ன, உங்கள் நட்சத்திரத்துக்கான தனித்தன்மைகள் என்ன, உங்களுக்கான குணங்கள் என்ன, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. நீங்கள் எந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தலாம், உங்கள் நட்சத்திரம் எந்த உறுப்புக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், என்ன நைவேத்தியத்தை வச்சு நீங்கள் உணவுகளை சாப்பிடலாம், உங்கள் நட்சத்திரக்கான அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட திசை என்ன, பஞ்சபூதம் என்ன, தமிழ் அதிர்ஷ்ட மாதம் என்ன, பரிகார நிறங்கள் என்ன, உங்களுக்கான அதிர்ஷ்ட நிற மிருகம் என்ன, பட்சி என்ன, குளம் என்ன, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவரோட சூட்சமம் என்ன, பஞ்சபட்சி என்னன்னு பல அற்புதமான மலர்கள் உட்பட பதிவு செஞ்சிருக்கும். ஸோ இதை அனைவருமே வீட்டில் வாங்கி வைத்துக் கொள்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஸோ தேவைப்படுறவங்க தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. இது புத்தகம் வாங்குவது மட்டும் இல்லை, you are donating to ஒரு பெரிய டிவைன் ப்ராசஸ்க்காக டொனேட் பண்ணுற மாதிரி தான். ஸோ அதனால் இதை வாங்கி அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 27 யோக நட்சத்திர ரகசியங்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்வதற்காகவும் இந்த பதிவு, உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுப்பதற்காகவும் இந்த பதிவு. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். என்னை சந்திக்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் காண கேட்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். வாழ்க பணமுடன், வாழ்க வையகம். நன்றிகள் கோடி.